அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடத்தில் நின்றால் என்ன பலன்? ஒரு ஒரு ஜாதகருக்கும் இந்த ஐந்தாம் இடமும் பத்தாம் இடமும் மிக மிக முக்கியம். ஐந்தாம் இடம் குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் நம்மளுடைய போன பிறவியுடைய கர்மாவையும் குறிக்கக்கூடியது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஐந்தில் சுக்கிர பகவான் இருக்கிறான் வச்சுக்கோ, லான் போட்டுக்கோ, லக்கணம் அங்கிருந்து ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கக்குள்ள அந்த ஜாதகர் தன்னுடைய வம்சத்திலேயே பிறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதாவது தன்னுடைய பிள்ளைக்கு, அதாவது தன்னுடைய பேர குழந்தைக்கு திருமணமாகி அந்த குழந்தைக்கு குழந்தை பிறக்கக்குள்ள இந்த தாத்தா அவங்களுக்கு குழந்தையா பிறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. சுக்கிரன் இருந்தால் ஐந்தில் இந்த பலனை தான் கொடுக்கும். அதே போல் ஐந்தாம் இடத்தில் குலதெய்வம் சாபம் இருந்தாலும் தெரிவிக்கும். பாவகிரகங்கள் ஐந்தில் இருக்குதுன்னா குலதெய்வம் சாபமும் முன்னோர்களுடைய சாபமும் இருக்குதுன்னு அர்த்தம். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ஐந்தாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்தில் நின்றால் என்ன பலனை செய்வார் என்று பார்க்கலாம். ஐந்தாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்தில் நின்றால் அந்த ஜாதகருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அரசாங்க தொடர்பான அரசு வழி உயர்வு அவருக்கு தொடர்பு ஏற்படும். நல்ல கௌரவம் புகழ் ஏற்படும். தாயாரால் அதிக நன்மை அடைவார். பிள்ளைகளால் தொழில் மூலம் இந்த ஜாதகருக்கு வருமானம் அதிகப்படியாக கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் இந்த ஜாதகர் மதிப்பும் மரியாதையும் உயர்வும் அடைவார். அதே இந்த ஐந்தாம் இடத்த அதிபதி பத்தில் நிற்கக்குள்ள அது ஒன்று நாலு ஏழு பத்து என்னும் கேந்திரத்தில் இருந்துடுச்சுன்னா அந்த ஜாதகரை வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது. அற்புத பலன்களை பெற்று மிகவும் மதிப்புமிக்க மகிழ்ச்சிகரமான சிறந்த வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பை இறைவன் அருளால் அந்த ஜாதகர் பெறுவார். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.